கடந்த மாதம் ஏப்ரல் 22ஆம் தேதி பகல்காமிலே பயங்கரவாத அயோக்கியர்கள், பாகிஸ்தானை சேர்ந்த பயங்கரவாத அயோக்கிய தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதல் அப்பாவி பொதுமக்களை கொன்று குவித்தார்கள். அதற்கு பதிலடியாக நேற்று இரவு தொடங்கி நமது பாரத பிதா நரேந்திர மோடி அவர்களின் தாக்குதல் வான்வெளி தாக்குதலாகவும் தரைவழி தாக்குதலாகவும் pakistan அங்கே பதறிக்கொண்டிருக்கிறது. மனம் நிறைவாக, நெஞ்சுக்கு இதமாக, துக்கத்தில் இருந்த எனது பாரத தேச மக்களுக்கு அனைவருக்கும் புத்துணர்ச்சி ஊட்டும் விதமாக வீரத்தின் விளைநிலமான பாரத தேசத்திலிருந்து வீரமிக்க விவேகமிக்க ஒரு போரை தொடுத்திருக்கிறார் நம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் எனது பாரதிய ஜனதா கட்சி காவி சொந்தங்கள் சார்பாகவும் எனது சிவகங்கை மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி சார்பாகவும் எனது தமிழக இந்து தர்ம சனாதன தர்ம மக்கள் சார்பாகவும் எனது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை எனது பாரத பிதா நரேந்திர மோடி அவர்களுக்கு உரித்தாக்கிக் கொள்கிறேன். அடித்து துவம்சம் செய்து கொண்டிருக்கிறார்கள் நமது இந்திய ராணுவ வீரர்கள். முப்படையும் போர் தொடுத்து பாகிஸ்தானிலே பொதுமக்களுக்கு எந்த இடையூறும் செய்யவில்லை. கோழைத்தனமான தாக்குதலில்லை. அவர்களை போன்ற அந்த முட்டா பாகிஸ்தானியர்களை போன்ற கோழைத்தனமான தாக்குதலை எனது தலைவன் செய்யவில்லை, எங்களது மத்திய அரசு செய்யவில்லை. வீரமான விவேகமான தாக்குதலை பாகிஸ்தானுடைய பயங்கரவாதிகள் முகாம் மீது தாக்குதல் நடத்தி அடித்து துவம்சம் செய்து சாம்பலாக்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அந்த போரை, இந்த பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடுத்த இந்த போரை நாம் வரவேற்று அனைத்து பாரத தேச மக்கள் அனைவரும் நாம் கொண்டாட வேண்டிய நாள், கொண்டாட வேண்டிய நாள் என்று இந்த போருக்கு முதல் களமிட்டு இந்த உலக பாரதம் முழுவதும் நாம் போர் ஒத்திகை என்று நேற்று அறிவித்துவிட்டு இன்று போரே துவங்கிவிட்டார் நாம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி. அங்க இருப்பது யாருடைய ஆட்சி? <laughs> நம்மளது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தலைமையான ராணுவ மந்திரி யார்? இரும்பு மனிதர் ஐயா ராஜ்நாத் சிங் இருக்கிறார். அவருடைய வலது கரத்திலே உள்துறையாக யார் இருக்கிறார்? சாணக்கியர் யார் இருக்கிறார்? அமித்ஷா ஜி அவர்கள் இருக்கிறார். இவர்கள் இருக்கும்போது வாலாட்டலாமாடா? அட வாங்கி தின்னு பயிர்களை, pakistan பயிர்களை, குடிக்க தண்ணி இல்ல, குண்டி கழுவ தண்ணி இல்ல, சாப்பாடுறதுக்கு சப்பாத்தி இல்ல, உனக்கு ஏண்டா இந்த வேலை? முடிஞ்சது கதை. உலக வரைபடத்தில் இருந்து pakistan என்ற ஒரு நாடை அழிப்பதற்கு நாம் அணி திரளுவோம், அணி திரளுவோம். பாரத் மாதா கி ஜெய். வீரவேல் வெற்றிவேல் என்ற முழக்கத்துடன் வென்று வருவோம், வென்று வருவோம், வேறறுப்போம் தீவிரவாதத்தை, வேறறுப்போம், வேறறுப்போம்.